வணக்கம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. தமிழகத்தில் முதல்வராக இருந்த பெருமக்களுள் பல்வகை துறைகளில் தன்னுடைய திறனை வெளிப்படுத்திய முதல்வர் ஒருவர் என்றால் அவர் கலைஞர் அவர்கள்தான். எப்படி என்று கேட்டால், எளிய குடும்பத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளையில் 1924ஆம் ஆண்டு முத்துவேலனார் அஞ்சுகம் தம்பதியினருக்கு மகனாக பிறக்கின்றார். 2 சகோதரிகள். அங்கிருந்த பள்ளியிலே படித்து முடித்த பிறகு திருவாரூரில் இருந்த நாட்டாண்மை கழக பள்ளியிலே படிக்கிறார். படிக்கிற காலத்தில் மற்றவர்களிடம் தன்னை வேறுபடுத்திக் கொள்வதற்கு அமைப்புகளை அப்போதே உருவாக்குகிறார். மாணவர் தமிழ் மன்றம் என்ற ஒன்றை தொடங்குகிறார். தமிழ் நேசன் என்கின்ற கையெழுத்து பத்திரிகை நடத்துகிறார். அந்த மாணவர் தமிழ் மன்றத்திற்குத்தான் திராவிட கழக பேச்சாளர்களாக இருந்த நெடுஞ்செழியன் போன்றோரை அழைத்து வந்து பேச வைக்கிறார். தன்னால் இயன்ற பணத்தை கொடுக்கிறார். எழுத்து அவருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். பேச்சு அதை காட்டிலும் சிறப்பு. அக்காலத்தில் மேடை பேச்சில் புகழ்பெற்றிருந்த பலருள் ஒருவர் பட்டுக்கோட்டை அழகிரி. அவருடைய அந்த பேச்சை கேட்டு அரசியலுக்குள் காலெடுத்து வைக்கிறார் கருணாநிதி அவர்கள். பிறகு இவருடைய பார்வை இதழியல் பணி, மேடைப்பணி என்பதோடு திரைப்படப் பணிக்கு இவர் உள்ளே நுழைகின்றார். தன்னுடைய 20வது வயதில் ஜூபிட்டர் பிக்சர்ஸினுடைய ராஜகுமாரி என்கின்ற படத்திற்கு கதைவசனம் எழுதுகிறார். ஏறத்தாழ தன்னுடைய வாழ்நாளில் 75 படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறார். வசனம் எழுதுவதில் புதிய பாணியை கொண்டு வந்தவர் இவர்தான். பேரறிஞர் அண்ணா அதற்கு முன்பாக எழுதியிருக்கிறார், பாரதிதாசனார் எழுதியிருக்கிறார். என்றாலும் கூட கலைஞருடைய அந்த எழுத்து நடைக்கு முன்பாக எதனையும் சொல்ல முடியாது. அப்படியான ஒரு ஈர்ப்பு நடை. நான் தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டி இருக்கிறேன். பராசக்தியில் ஒரு வசனம் வரும். அரகர மகாதேவா என்று நீங்கள் போடுகின்ற சத்தம் ஆண்டவனுக்கு கேட்டு பிரயோஜனம் இல்லை, ஆளும் வர்க்கத்தாருக்கு கேட்க வேண்டும். இது பிச்சைக்காரன் மாநாட்டில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள் பேசுவதாக ஒரு வசனத்தை எழுதியிருப்பார் கலைஞர் அவர்கள்.
இன்னும் சொல்வதாக இருந்தால் பராசக்தியினுடைய அந்த நீதிமன்றத்தில் கோர்ட்டு சீன் வசனம்தான் இன்றைக்கும் பேசப்படுகிறது. எத்தனையோ வடிவங்களில் வந்திருந்தாலும் அதற்கு பேசப்படுகின்றது. திரைத்துறையில் அத்தனை சாதனைகளை புரிந்தார். 15 சிறுகதைகள், 15க்கு மேற்பட்ட நாவல்கள், 20க்கும் மேற்பட்ட நாடகங்கள் என்று எழுதியிருக்கிறார். இதை காட்டிலும் ஆச்சரியம், திரைப்படத்திற்கு பல பாடல்களும் அவர் எழுதியிருக்கிறார். வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம்ங்கிற பூம்புகார் படத்தில் வரக்கூடிய அந்த பாடல் KPS அவர்கள் பாடுற பாட்டு இவர் எழுதுகிற பாட்டு தான். அதே போல் பராசக்தி படத்தில் பூமாலை புழுதி மண் மேலே அப்படிங்கிற பாட்டு இவருடைய பாடல் தான். திரைப்படத்துக்கு வசனம் எழுத வேண்டுமா, பாட்டு எழுத வேண்டுமா? சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இவர் எழுதிய வசனங்கள் அத்தனை புகழ் பெற்றன என்றால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இவர் எழுதிய அந்த வசனங்கள் அவ்வளவு வரவேற்பு, அதற்கு மேலான வரவேற்பை பெற்றன. மலைக்கள்ளன் படத்தில் இவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த வசனங்கள், கதை நாமக்கல் கவிஞராக இருந்தாலும் வசனத்தில் அந்த படம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். கதாநாயகனும் கதாநாயகியும் பேசிக்கொண்டிருக்கும் போது பானுமதியும் எம்ஜிஆரும் வெகுநேரம் உரையாடி கொண்டிருப்பார்கள். திடீரென்று கதாநாயகன் வரட்டுமா என்று கேட்டவுடன் கதாநாயகி வாட்டத்துடன் எங்கே என்று ஏக்கத்துடன் கேட்பார். உன் அருகில் என்று சிரித்துக்கொண்டே எம்ஜிஆர் சொல்வார். இப்படியான அந்த காதல் காட்சிகளை சொல்லுகிற போது ஆச்சரியமாக இருக்கும். புதுமை பித்தன் என்ற ஒரு படம், அதில் அந்த தளபதி இடத்தில் ஒரு ஓடி வந்து, தளபதியாரே வேல்விழி ஆபத்து, வேல்விழிக்கு ஆபத்து என்று வைத்தியர் மகளுக்கு ஏற்பட்ட ஆபத்தை சொன்னவுடன் வேல்விழிக்கு ஆபத்து அப்படிம்பார். உடனே இவர் சிரித்து கொண்டே சொல்வார், ER சகாதேவன், வேல்விழி என்றாலே ஆபத்து தானடா என்று சொல்லுவார். அந்த இடத்துல எல்லாம் தேட்டர்களில் அபாரமான கைதட்டு விழுகும். அதே போல் ராஜாராணி என்ற ஒரு படம், NS Krishnan அவர்கள் அதில் முக்கிய பாத்திரத்தில் நடித்திருப்பார். அதில் வந்த நாடகங்கள் தான் சேரன் செங்குட்டுவன், சாக்ரடீஸ் போன்ற நாடகங்கள். இன்னும் பல பல நாடகங்களை திரைப்படத்துக்கு நடுவே கொண்டு வந்த பெருமை இவருக்கு உண்டு. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எழுத்து, பயணம், பேச்சு, கவியரங்கம், மேடை என்று எழுதி கொண்டே இருந்தவர். தன்னுடைய இறுதி காலத்தில் 94வது வயது வரை அவர் வாழ்ந்தார் என்பது நமக்கு தெரியும். 5 முறை தமிழக முதல்வராக இருந்திருக்கிறார். அதோடு மட்டுமில்லை, அவருடைய இறுதி காலத்தில் ராமானுஜருக்கு அவர் எழுதிய வசனங்கள் அத்தனை பேராலும் ரசிக்கப்பட்டது. எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன என்றால், அவருடைய திருக்கரத்தால் பரிசினை பெறுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மதுரையைச் சேர்ந்த gnanasambandan எந்த இயக்கத்தை சேர்ந்தவர் என்று தெரியவில்லை, இவரெல்லாம் நம் இயக்கத்தில் இருந்தால் என்று சொல்லிவிட்டு தமிழ் இயக்கத்தில் என்று சொன்னேன் என்று சொல்லி எனக்கு தமிழ் இயக்கத்தின் சிற்றரசு என்ற ஒரு பட்டத்தையும் அவர் கொடுத்தார். சென்னையில் நடந்த அந்த மணவழகர் மன்ற நிகழ்விலே கலைஞர் தலைமையில் எனக்கு அந்த பட்டம் கொடுக்கப்பட்டது. பிறகு 2 முறை அவரோடு மேடையில் பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய நூல் வெளியீட்டிலே அவர்கள் தலைமையேற்று பேசுகிற போது நானும் பேசினேன். நான் பேசுகிற போதெல்லாம் மகிழ்ந்து சிரித்து வரவேற்ற ஒரு பெருமகனார் அவர். நல்ல நகைச்சுவையை எப்போதும் ரசிக்கக்கூடியவர். அவரிடத்தில் இருந்து வருகின்ற ஸ்லேடை அப்படியான ஒரு மகிழ்வை தரும், எளிமையாக இருக்கும். சான்றாக சொல்வதாக இருந்தால், செம்மொழி மாநாடு நடக்கிறது, எல்லோரும் பேசுகிறார்கள். அவ்வை நடராசன் பேசுகிறார். அவ்வை நடராசன் பேசி முடித்த உடனே கலைஞர் அவருக்கே உரிய குறும்போடு சொன்னார், கிழவி பேசிவிட்டார் அவ்வை, குமரி வருகிறார் என்றவுடன் குமரியானந்தன் மேடைக்கு வந்தார். அங்கே அரங்கமே அதிர்ந்து சிரித்தது. அப்படி பேசுகிற போது அவ்வளோ அருமையாக பேசுவார். சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற பேச்சு அற்புதமாக இருக்கும். மத்திய அரசை எதிர்த்து ஒரு பந்த் நடத்துகிற போது ஒரு நிருபர் கேட்கிறார், இந்த பந்த் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார். அவரை உற்று பார்த்துவிட்டு கலைஞர் சொன்ன வார்த்தை, கால் பந்தாக இருக்காது, பூ பந்தாக இருக்கும் என்று முடித்தாராம். இப்படி தமிழ் மீது கொண்ட அந்த ஆர்வம், பேச்சு, மொழி நடை, எழுத்து, கவிதை, கைவண்ணம், செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தவர் அவர்தான். இன்றைக்கு அவர் இருந்திருந்தால் மிக மகிழ்ந்திருப்பார். மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி வந்ததை கண்டு மகிழ்ந்திருப்பார். அந்த பெருமகனாருடைய தமிழ் உள்ளளவிலும் அவர் தமிழர்கள் உள்ளத்தில் என்றைக்கும் நிலைத்திருப்பார்கள். இது உண்மை. வாழ்க கலைஞர் புகழ்.
அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.